எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் சங்கம் வளர்த்த தமிழ் மண்ணில் பாண்டியர் தலைநகரில் தமிழர் அதிகாரம் சார்பில் தமிழுக்காகவும் தமிழர்களுடைய மாட்சிக்காகவும் தமிழ் மொழியுடைய மீட்சிக்காகவும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களையும் ஆன்றோர் பெருமக்களையும் பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சீரிய நோக்கத்தோடு இந்த விருது வழங்கும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விருது வழங்கும் விழாவிற்கு விழாவில் வாழும் பாவனர் மரியாதைக்குரிய ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்களுக்கு தமிழர் அதிகாரம் வழங்கும் தமிழ் மகுடம் விருதினை தவ திரு பால பிரஜாதிபதி அடிகளார் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய ஐயா அரங்க குலசேகரன் ஐயா அவர்களும் வழங்குவார்கள்.
அண்ணா இந்த பக்கம், அண்ணா இந்த பக்கம்.
கொடுத்துட்டு அப்படியே இங்கிட்டு பாருங்க. அப்படியே இங்கிட்டு பாருங்க. ஆ ஓகே.
பணியே மகேசன் பணி என்ற நோக்கத்தோடு ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவிகளை போட்டித் தேர்வுக்கு தயார்படுத்தி அரசு அதிகாரிகளாக, தான் எப்படி அரசு அதிகாரி ஆனோனோ அதே போல சாமானிய வீட்டு குழந்தைகளும் சாமானிய வீட்டு இளைஞர்களும் இளைஞிகளும் அரசு ஊழியர்களாக வேண்டும் என்ற ஒரு உன்னதோட நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற சுபம் இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மூத்தவர் எனது வழிகாட்டி அண்ணன் திரு சு பாலு அவர்கள், முனைவர் சு பாலு அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு அருள் இனியன் அவர்களும், தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஏ கே பூமிராஜன் அவர்களும் விருது வழங்கி கௌரவிப்பார்கள்.
நான் கொஞ்சம் நீங்க பின்னாடி தள்ளி நில்லுங்க. அப்படியே இங்க பாருங்க.
மரியாதைக்குரிய கலாதீபம் லாட்ஜ், ஜப்னா பேக்கரி என்று ஒரு பெரிய அதிர்வலையை இந்த மண்ணிலே ஏற்படுத்திய தமிழ் ஈழ எழுத்தாளர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு வாசு முருகவேல் அவர்களுக்கு தமிழர் அதிகாரம் வழங்கும் தமிழ் மகுடம் விருதினை தமிழக மீனவ மக்கள் கட்சியினுடைய தலைவரும் மரியாதைக்குரிய அண்ணனுமான திரு கோல்டன் பரதர் அவர்களும், மூவேந்தர் புலிப்படையினுடைய பொதுச் செயலாளரும் எனது மச்சானுமான திரு ஐங்கரன் அவர்களும் தமிழ் மகுடம் விருதை வழங்கி கௌரவிப்பார்கள்.
நான் அப்படியே இங்க பாருங்க, நான் போட்டுங்க பாருங்க. நான் கொஞ்சம் நீங்க சேர்ந்து பாருங்க. ஓகே.
தமிழர்களுடைய பண்பாட்டு தடத்தை தடம் பிடித்து தன்னுடைய எழுத்துக்களால் செம்மைப்படுத்தி வரும் பேரன்பிற்குரிய எனது அன்பு சகோதரர் மூத்தவர் திரு ஏர் மகாராஜன் அவர்களுக்கு தமிழர் அதிகாரம் வழங்கும் தமிழ் மகுடம் விருதினை வனவேங்கைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு பே மு ரணியன் அவர்களும் சுபம் இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி மைய நிறுவனர் மரியாதைக்குரிய அண்ணன் சுரு சுப பாலு அவர்களும் வழங்கி கௌரவிப்பார்கள்.
இங்க பாருங்கண்ணா. ஓகே.
மண்ணையும் மக்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற சிலம்பொலி கலைக்குழுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய மூத்தவர் திரு லோக சுப்பிரமணியம் அவர்களுக்கு தமிழர் அதிகாரத்தின் தமிழ் மகுடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ் மகுடம் விருது வழங்கப்படுகின்றது. விருதினை மூவேந்தர் புலிப்படையினுடைய தலைவர் எனது மரியாதைக்குரிய அண்ணன் திரு சே பாஸ்கர் அவர்களும் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் திரு தம்பி சக்கரவர்த்தி அவர்களும் வழங்குவார்கள்.
தமிழர் மகுடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விருது வழங்கும் நிகழ்விலே கலையை வளர்த்தெடுத்தவருக்கு விருது வழங்கும் விழா அதுதான் இது.
தமிழ் தேசிய உணர்வாளர் கூட்டமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா திரு கர்ணன் அவர்களும் தேவேந்திர கல்வியாளர்கள் குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஐயா திரு ஜெயச்சந்திரன் அவர்களும் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஐயா, நீங்க வந்து கவனிக்க.
குடியரசு விழாவில் பங்கு பெற்று சிறப்பாக கலை நிகழ்ச்சியை அரங்கேற்றிய சிறுவர் சிறுமிகளுக்கு தற்போது மரியாதை செலுத்தப்படுகிறது. கலையை வளர்க்கும் பொருட்டு மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தி வருகிறது தமிழர் அதிகாரம். மீனாட்சி முகப்படத்தை ஐயா.